என்ன மனசுய்யா! தென் சென்னை ரியல் ஹீரோக்களை கௌரவித்து அழகு பார்த்த Dr.SG. சூர்யா. கடந்த டிசம்பர் 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் சென்னையை தாக்கிய மிக்ஜாம் புயலால் சென்னை முழுவதும் பெருமழை கொட்டி தீர்த்தது. இதனால் மாநகரின் பல பகுதிகள் வெள்ளத்தால் மூழ்கியதோடு குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்து மக்கள் தங்கள் இயல்பு வாழ்க்கையை இழந்ததோடு மழைநீர் சூழ்ந்த வீட்டிற்கு உள்ளேயே முடங்கியிருந்தனர். இருப்பினும் தங்களது அத்தியாவசிய தேவைகளுக்காக வெளியில் வரும் மக்களுக்கு பால், தண்ணீர் போன்ற அடிப்படை தேவைகளும் கிடைக்காமல் மக்கள் பெரிதும் அல்லோலப்பட்டனர். அரசு தரப்பில் ஆங்காங்கே நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருவதாக செய்திகள் வந்த போதிலும் பெரும்பகுதி நிவாரணப் பொருட்கள் கிடைக்கவில்லை என்று மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். இதனால் மற்ற பிற கட்சிகள், தொண்டு நிறுவனங்கள் என பல தரப்பிடமிருந்து சென்னை மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. மழை நின்ற பிறகும் பெரும்பாலான பகுதிகளில் மழை நீர் வடியாமல் இருந்ததால் தமிழக அரசின் மீது மக்கள் கோபம் அடைந்ததோடு அதிருப்திகளையும் முன்வைத்தனர். அது மட்டுமின்றி பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு ஆய்விற்கு வரும் அமைச்சர்களையும் மக்கள் முற்றுகையிட்டு போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இந்த நிலையில் சென்னை மீண்டும் பழைய நிலைமைக்கு வருவதற்கு 2-3 நாட்களுக்கு மேலானது. அதுவும் சென்னை மீண்டும் சகஜ நிலைக்கு திரும்ப பெரிதும் உதவி புரிந்தவர்கள் அமைதி வீரர்களான தூய்மை பணியாளர்கள். அவர்கள் வசித்து வந்த பகுதிகளிலும் மழை பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. அவர்களுக்கு என்று தனி குடும்பங்கள் இருந்தது. இருப்பினும் அவற்றை விட்டுவிட்டு தலைநகரின் தூய்மைக்காக தங்களை முழுதுமாக ஈடுபடுத்தி சென்னையை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வருவதற்கான வேலையில் இறங்கினார்கள். குவிந்திருந்த குப்பைகள், வடியாத மழைநீர், தேங்கியிருந்த மழைநீர் என ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு தெருவாக தூய்மை செய்து தற்பொழுது சென்னையை மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துள்ளனர். அப்படிப்பட்ட ரியல் ஹீரோக்களை பாராட்டி பெருமைப்படுத்துவதற்காக நமோ ஃபவுண்டேஷன் சார்பில் பாஜக மாநில செயலாளர் SG. Surya ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்துள்ளார். அதாவது தென் சென்னை பகுதியைச் சேர்ந்த 150 தூய்மை பணியாளர்களுக்கு அன்னபோஜனம் மற்றும் நிவாரணப் பொருட்கள் வழங்கும் விழாவை நடத்தி அதில் தூய்மை பணியாளர்களை கௌரவித்துள்ளார். அதுவும் முந்தைய காலங்களில் ராஜாக்களுக்கு வழங்கப்படும் உணவை அன்னபோஜனம் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட முறையில் ராஜ சிம்மாசனத்துடன் அவர்களுக்கு எப்படி உணவு வழங்கப்படுமோ அதே போன்று தூய்மை பணியாளர்களான அமைதி வீரர்களுக்கு உணவளிக்க ஏற்பாடு செய்யப்பட்ட அரங்கம் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இந்த பெருமை மிகு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது மட்டுமின்றி நேரடியாக அதில் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் உணவளித்து நிவாரணப் பொருட்களையும் வழங்கி தூய்மை பணியாளர்கள் அனைவரையும் மகிழ்ச்சியில் திக்குமுக்காட வைத்தார். மேலும் நீங்கள் செய்திருக்கும் பணியானது சிறிதல்ல, மிகப்பெரிய பணியை செய்திருக்கிறீர்கள். உங்களை பாராட்டுவதற்காகவே இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொதுவாக நிவாரணப் பொருட்களைத்தான் வழங்குவோம். கிட்டத்தட்ட 100 நிவாரணப் பொருட்களை துப்புரவு பணியாளர்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளோம்.
ஆனால் முதல் முறையாக அன்னபோஜனம் என்கின்ற விருந்து உணவை வழங்கி உங்களை பாராட்ட வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளோம் என்று எஸ்.ஜி. சூர்யா அன்னபோஜனம் நிகழ்ச்சியில் தூய்மை பணியாளர்களிடம் பேசினார். அது மட்டுமின்றி இந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் தங்களுக்கு வழங்கப்பட்ட பாராட்டையும் மரியாதைகளையும் பார்த்து சிலிர்த்து தங்களது மகிழ்ச்சிகளையும் தெரிவித்தனர்.